aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத பலன்கள் மீனம் ராசி நேயர்களுக்கு. மீனம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த ஆவணி மாதம் வந்து தங்கள் ராசிக்கு ஒரு மிதமான மாதங்களாகவே அமைகிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த மாதங்களில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குருவும் பார்த்தீங்க அப்படின்னா வலுவாக இருக்கார், சந்திரன் வலுவாக இருக்கார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா போதிய வருமானங்கள் வந்து வந்து சேரும், தேவைக்கேற்ப பணங்கள் வந்து வந்து சேரும். கொஞ்சம் வரவுக்கு தக்கன கொஞ்சம் செலவுகள் வந்து இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செல்லுங்க. குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் மனச்சஞ்சலங்களாகவும் மனக்குழப்பங்களாகவுமே இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த மாதங்களில் தங்கள் ராசிக்கு போதுமான வருமானங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது வெயிலுக்கு குடைப்பிடித்தது போல் தங்களுக்கு வந்து இருக்கும். அதுவே ஒரு சிறந்த பலனாக அமையும். அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லேயும் கொஞ்சம் கவனம் தேவை, பேச்சுகள்லேயும் கொஞ்சம் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் வந்து மீனராசி நண்பர்களுக்கும் ஒரு மத்திய பலன்களையே தருகிறார். நன்றி, வணக்கம்.
மாதங்கள்.